மார்ச் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டாலர் வலுப்பெறுவதால் தங்கம் வீழ்ச்சி, புவியியல் அரசியல் பேச்சுவார்த்தைகள் பாதுகாப்பு தேவையை குறைக்கின்றன. திங்கள்கிழமை தங்க விலைகள் சற்று குறைந்தன, டாலர் வலுப்பெறுவதால் அழுத்தம் ஏற்பட்டது. இது இரண்டு வாரங்களுக்கு மேலாக அதிகபட்ச மட்டத்தை எட்டியது. ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் கடமைகள் குறித்த மிதமான கருத்துக்களை முதலீட்டாளர்கள் ஜீரணித்ததால் தங்கம் பின்வாங்கியது. இது முக்கிய பங்குதாரர்களுடனான வர்த்தக பதட்டங்களில் தற்காலிக ஓய்வை சமிக்கை செய்தது. கூடுதலாக, உக்ரைன் மோதலில் பரவலான நிறுத்த பிரச்சினை ஒப்பந்தத்தை அடைய சவுதி அரேபியாவில் அமெரிக்க மற்றும் ரஷ்ய அதிகாரிகளிடையே நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தைகள் பாதுகாப்பு தேவையில் சரிவுக்கு பங்களித்தது. இது தங்க விலைகளில் கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தியது. தொழில்நுட்ப முன்னோக்கு. தொடக்க விலை ஓபி சோகஸ்மெலி மூன்றாயிரத்து பதினொன்று. சந்தை நிலை விலை எம்எல்பி சோகஸ்மெலி மூன்றாயிரத்து பதினாறு. தங்கம் க்கு கீழே வர்த்தகத்தை தொடங்கினால் சந்தை இரண்டு ஒன்பது தொன்னூறு இல் உள்ள பாய்வோட் இரண்டு நோக்கி கீழ் நோக்கி போகலாம். இது ஒரு முக்கியமான நாள் ஆதரவு மட்டம். மாறாக, காலை உந்தம் திரும்பினால் தங்கம் முதலில் எம்எல்பி மூன்றாயிரத்து பதினாறு அடைய வேண்டும், பின்னர் மூன்று பூஜ்ஜியம் இருபத்தி நான்கு இல் உள்ள பாய்வோட் ஒன்று ஐ சோதிக்க வேண்டும். குறுகிய கால போக்கு இன்னும் உறுதியற்றதாக இருந்தாலும், கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் தற்போது காலை சமிக்ஞைகளை காட்டுகின்றன. இது மேல்நோக்கி அழுத்தம் கட்டமைக்கப்படுவதை குறிக்கிறது. என்றாலும், விலை நடவடிக்கை முதன்மையான வழிகாட்டியாக உள்ளது மற்றும் வர்த்தகர்கள் உறுதிப்படுத்தலுக்காக நாள் மட்டங்களை நெருக்கமாக கண்காணிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். தகவல் தெளிவு. மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.